ஶுபா⁴ம் ஹிரண்யப்ராகாராம் ஸமுத்ரதநயாம் ஜயாம் நமாமி மங்களாம் தேவீம் விஷ்ணுவக்ஷஸ்தல ஸ்திதாம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 96வது திருநாமம் மங்களா என்பது. ஒரு ஊரிலே பரம பக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தாராம். தன்னுடைய இல்லத்திலே மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் தினந்தோறும் பூஜித்து வந்தாராம். அவருக்கு 3 மகன்கள் பிறந்தார்கள். அந்த 3 மகன்களையும் நன்றாக படிக்க வைத்தார், ஆளாக்கினார், நல்ல வேலைக்கு அனுப்பினார், திருமணமும் செய்து வைத்தார். அவர்களும் தங்கள் குழந்தைகளோடு ஆனந்தமாக வாழ்ந்து வருகிறார்கள். அப்ப நினைச்சு பாருங்க, ஒரு நல்ல வீடு, அந்த தந்தையானவர் நல்ல perumal தாயாருக்கு பக்தராக வாழ்கிறார். 3 பசங்க அவருக்கு, அவங்களும் லைஃப்ல கல்யாணமாகி குழந்தைகளோட செட்டில்டு, அதே வீட்டுல எல்லோரும் ஆனந்தமா இருக்காங்க. இந்த நிலையில் இந்த முதியவர், அவருக்கு ரொம்ப வயதாகி விட்டது. இந்த 3 மகன்களுடைய தந்தை பரம பக்தர், அவருக்கு வயதாகிவிட்டது, கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு. அப்போ மகாலட்சுமி தாயார் அவர் கனவுல தோன்றி சொன்னாலாம், இத்தனை நாள் நீங்களும் எனக்கு பூஜை செய்தீர்கள், நானும் உங்கள் இல்லத்தில் அந்த லக்ஷ்மி கட்டாட்சத்தோடு நான் இருந்து என் கட்டாட்சம் உங்கள் இல்லத்தில் பரவும்படியாக செய்தேன். அதனாலதான் லக்ஷ்மி உங்கள் இல்லத்தில் நிறைந்து உங்களுக்கு எல்லாவித சுபிக்ஷமும் கிடைத்தது. அதாவது லக்ஷ்மின்னா வெறும் செல்வந்தான்னு இல்லை, குழந்தைகள் பிறந்தார்கள், அது சந்தான லக்ஷ்மியின் அனுகிரகம். அவர்கள் படித்தார்கள், அது வித்யா லக்ஷ்மியின் அனுகிரகம். அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறார்கள் என்றால் அது வீரலட்சுமியின் அனுகிரகம். வாழ்க்கையிலே வெற்றி பெற்றார்கள்னா அது விஜயலட்சுமியின் அனுகிரகம். நல்ல திருமணம் எல்லாம் கைகூடி எல்லாமே நடந்துட்டு இருக்குன்னா அது சௌபாகிய லட்சுமியினுடைய அனுகிரகம். அதனால இப்படி ஒன்னொன்னும் அவளுக்கு குழந்தை பிறக்கிறதுன்னா மீண்டும் அது சந்தான லட்சுமியின் அனுகிரகம். இப்படி எல்லாமே பண்ணிட்டேன், உங்களுக்கும் வாழ்க்கை பூர்த்தியாக போகிறது. இனிமேலும் உங்களால என்னை பூஜிக்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியல, உங்கள் மகன்களும் என்னை பூஜிப்பார்களான்னு தெரியல. அதனால ஒரு பூஜை செய்யாத இடத்துல நான் இருந்து என்ன பண்ண போறேன், அதனால உங்கள் வீட்டிலிருந்து நான் புறப்படலான்னு முடிவு பண்ணிட்டேன்னாளா மகாலட்சுமி. இதெல்லாம் கனவுல சொல்றா இந்த 80 வயது பக்தருக்கு. தூக்கி வாரி போட்டுதான். கனவுலயே அவர் தாயார்கிட்ட கேட்கிறார், என்னம்மா இது கிளம்புறேன்னு சொல்றியே? தாயார் சொன்னாலாம், இல்ல நினைச்சு பாருங்க, நீங்கள் இவ்வளவு நாள் எனக்கு ஸ்ரத்தையாக பூஜை செய்தீர்கள், எனக்கும் பெருமாளுக்கும். இதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைகள் செய்வார்களா தெரியாது, உங்களுக்கும் வயசாயிடுத்து, உங்களால செய்ய முடியுமா? முடியாது. அப்புறம் நான் ஏன் இருக்கணும்? ஆனா ஒண்ணு, போகும்போது உங்களுக்கு ஏதாவது வரம் கொடுத்துட்டு போலான்னு நினைக்கிறேன், அதனால உங்களுக்கு என்ன வரம் வேண்டும்னு கேளுங்கள்னாலாம். அப்போ அவர் சொன்னாராம், திடீர்னு இப்படி சொல்ற, வரம் கேளுன்னு வேற சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல, நீ என்னை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு தான் எனக்கு கேட்க தோன்றது, நீ ஏதோ வரம் கேளுங்கிற, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னாராம் அந்த பக்தர். தாயார் சொன்னாலாம், அப்படின்னா ஒண்ணு பண்ணு, உன் 3 பிள்ளைகள் இருக்கா இல்லையா, அவள்கிட்ட கேளு, நான் புறப்படுறதா முடிவு பண்ணிட்டேன், வரத்தை கொடுத்துட்டு கிளம்புறேன், என்ன வரம் வேண்டும்னு சொல்லி உன் பிள்ளைகள்கிட்ட கேளு, நாளை கனவில் சந்திப்போம்னு சொல்லிட்டாளாம் தாயார். இப்போ அடுத்த நாள் காலை இந்த முதியவர் விழித்துக் கொள்கிறார். கனவு அப்படியே பசுமரத்தாணி போல மனசுல பதிஞ்சிருக்கு. தன் 3 மகன்களையும் கூப்பிட்டாராம். முதல் பையன்கிட்ட சொன்னாராம், நம்ம ஆத்துல மகாலட்சுமி குடியிருந்து எல்லா சுபிக்ஷமும் கொடுத்தா, இப்ப என்னவோ தெரியல, இனிமே நீங்கள் எல்லாமும் பூஜை பண்றதா தெரியல, தான் கிளம்புறேன்னு சொல்லிட்டா, போகும்போது வரம் தரேன்னு சொல்றா, என்ன வரம் வேணும் நீ கேளுன்னாராம். அதுக்கு அந்த மூத்த பையன் சொன்னானா, அதுவா, எனக்கு ஒரு பெரிய வீடு, ஒரு பங்களா ஒன்று வேணும், அதுல கார் வேணும், அப்படி நான் இன்னும் சௌக்கியமா, இப்ப நம்ம கிட்ட என்ன வசதி இருக்கோ அதை விட இன்னும் சௌக்கியமா நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், அதை லக்ஷ்மி தாயார் அனுகிரகம் பண்ணுவாளான்னு கேட்டு சொல்லு அப்படின்னு தான் மூத்த பையன். ரெண்டாவது பையனை கூப்பிட்டார். அப்பா, மகாலட்சுமி தாயார் நம் இல்லத்தில் இவ்வளவு நாள் குடியிருந்தாள், இப்போ கிளம்ப போறாளாம், என்ன வரம் வேணும்னு கேட்கறா, என்னப்பா கேட்கறது அப்படின்னார். ரெண்டாவது பையன் யோசிச்சான். அவன் சொன்னான், நான் பிஸ்னஸ்க்கு ஒரு லேண்ட் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன், அந்த நிலம் மட்டும் கிடைச்சதுன்னா அதுல ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி என் பிஸ்னஸையே பல விதமா பல மடங்கு என்னால் வளர்க்க முடியும், அதனால அந்த நிலம் எனக்கு கிடைத்து நான் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டணும், அதுக்கு தாயார் அனுகிரகம் பண்ணுவாளான்னு சொல்லி கேட்க சொல்லு அப்படின்னா. அடுத்த மூன்றாவது பையனை கேட்டார், நீ என்னடா சொல்றேன்னார். அந்த மூணாவது பையன் கெட்டிக்காரன். அவன் சொன்னானா, இல்லப்பா, தாயார் தான் வரம் தரேன்னு சொல்றா இல்லையா, அந்த வரம் தரேன்னு சொல்ற தாயார்ட்ட ஏன் இன்னொன்னு கேட்கணும், நீ எங்கள் இல்லத்திலேயே நிரந்தரமாக இருக்க வேண்டும்னு அதையே நீ வரமாக கேட்டு விடலாமே, இது எவ்வளவு வசதி. ஏன்னா என்கிட்ட அதை குடு இதை குடுன்னு இதெல்லாம் அவ வரம் தர தயாரா இருக்கா. அப்போ தயாரா இருக்கும் தாயார்ட்ட நீ எப்போதும் இருன்னு கேட்கலாமே, நாம எதுக்கு ஒரு சின்ன விஷயத்த போய் கேட்கணும். மூணாவது பையன் சொன்னானா, இல்ல நீயே இருந்துடுன்னு சொல்லி தாயார்ட்ட கேளு, எங்கள் இல்லத்தை விட்டு நீ போக வேண்டாம், எப்போதும் எங்களோடையே இரு அப்படின்னு நீ தாயார்ட்ட வரம் கேட்டு பாரு, என்ன சொல்றான்னு பாரு அப்படின்னு மூணாவது பையன் சொன்னான். இப்ப நீங்களே சொல்லிவிடுவீர்கள், மூணாவது பையன் சொன்னதுதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங், இன்டலெக்சுவலாவும் சொல்லியிருக்கான். அதனால அடுத்த நாள் கனவுல தாயார் வந்தாளாம். அப்போ இந்த பக்தர்கிட்ட கேட்டாளாம், என்ன முடிவு பண்ணியிருக்க சொல்லு, 3 பசங்கள்ட்டையும் கேட்டியா என்று கேட்டாள். அப்போ 3 பசங்க சொன்னதை இவர் சொன்னாராம், உனக்கு எது அப்பீலிங்கா இருக்கு, உனக்கு எதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று தோன்றுகிறது அப்படின்னு கேட்டாளாம் தாயார். அப்போ இந்த பக்தர் சொன்னாராம், என் மூணாவது பையன் தான் கெட்டிக்காரன், அவன் சொன்னதுதான் சரின்னு தோன்றுகிறது. ஏன்னா நீ வரம் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்ட, அப்போ உங்ககிட்ட கேட்கறதுன்னா இன்னொன்றை கேட்பதை விட உன்னையே கேட்டுவிடலாமே, நீ எப்போதும் எங்களிடம் இரு என்று கேட்டு விடலாமே. ஏன்னா நீ இருந்துட்டா எல்லா செல்வங்களும் தானே நிறையும் அல்லவா? ஏன்னா முதல் பையன் என்ன பண்றான், அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட வீடு கிடைச்சா போதும்னு நினைக்கிறான். ரெண்டாவது பையன் என்ன பண்றான், அவனுக்கு பிசினஸ் நடந்தா போதும்னு நினைக்கிறான். ஆனா வாழ்க்கையில ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும், நாம ஒண்ணு நடக்கணும்னு எதிர்பார்ப்போம். அப்கோர்ஸ் நம்ம எதிர்பார்த்தபடி கூட நடக்கலாம். ஆனா பின்னாளில் அதுவே அப்படியே நேர் எதிர்பலன் கொடுப்பதாக, நாம நல்லதுன்னு நினைச்சுட்டு இருப்போம், அது தீயதாக கூட போய் முடியலாம். அண்டு ஒருத்தருக்கு ஒரு 10 லட்சம் ரூபா பணம் வரணும்னு அவர் எதிர்பார்த்திருப்பார், அந்த 10 லட்சம் கிடைச்சிடும். ஆனா உடம்புக்கு வியாதி வந்து அந்த மருத்துவ செலவுக்கு 15 லட்சம் அவருக்கு தேவைப்பட்டதுன்னா அப்ப என்ன ஆறுது? அப்போ நாம ஏதோ ஒண்ணு லாபம்னு நினைச்சிட்டு ஏதோ ஒண்ணு பின்னாடி போறோம். ஆனா வேறொரு வகையில் நஷ்டம் வராதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? ஆனா பெருமாளும் தாயாரும் என்னைக்கும் நம்ம கூட இருந்தான்னா அப்போதான் உண்மையான க்ஷேமம் கிடைக்கும். நமக்கு எங்க ப்ராப்ளம்னா, இங்க இந்த காசு கிடைச்சுடுத்துன்னா வாழ்க்கையே நன்னா இருப்போம்னு நாம நினைச்சிடுறோம். ஆனா வந்த செல்வம் எப்படி செல்வம்னு போகுங்கிறது நமக்கு தெரியாது. அது போல ஏதோ ஒரு குறிப்பிட்ட பிசினஸ் வந்தா எல்லாமே நன்னா இருக்கும்னு நினைக்கிறோம். அது நஷ்டம் இல்லாமல் நடக்குங்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டானா கிடையாது. ஏன் ஒரு விவசாயி விதை விதைக்கிறாருன்னு வச்சுக்கோமே, அவருக்கு மழை பொழிந்தால்தானே அவருக்கு விளைச்சல் கிடைக்கும். அந்த மழைங்கிறது நம்ம கையில இருக்கா? ஏன் காவேரியில தண்ணீர் வரதே நம்ம கையில இல்லை, அப்ப மழைங்கிறது நம்ம கையில இருக்கா? அப்போ இது போல எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது நாம எல்லாத்தையும் பகவான் பொறுப்புன்னு விடுவதுதான் வசதி. அவர் சொன்னாராம், அந்த மூணாவது பையன் கெட்டிக்காரன், அதனால நீயே இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டான். நீ இருந்தா எல்லா மங்களங்களும் இருக்கும் இல்லையா, அதனால இன்னொன்னு கொடுக்காத, எங்கள் குடும்பத்தோடு நீயே எப்போதும் இரு அப்படின்னார். தாயார் சொன்னாலாம், ஆரம்பிச்ச கேள்விக்கே வந்தாச்சு, நான் ஏன் போறேன்னு சொன்னேன், இனிமே என்னை பூஜிக்க ஆள் இல்லை, அதனால போறேன்னு சொன்னேன் அப்படின்னா. அப்போ அந்த முதியவர் சொன்னாராம், இல்ல உன் பெருமையை என் மூணாவது பையன் புரிஞ்சுட்டான் இல்லையா, அவன் தினந்தோறும் உனக்கு பூஜை செய்வான், நீ இங்கே குடியிரு, நான் உத்தரவாதம் தருகிறேன்னார். தாயார் சொன்னாலாம், எனக்கும் தெரியும், அந்த மூணாவது பையன் பூஜை பண்ண போறாங்கிறது உங்க வாயால வரணும், அதை கேட்கத்தான் நான் இப்படி ஒரு லீலை செய்தேன். உங்கள் மூன்றாவது மகன் அவன் என் பெருமையை அறிந்திருக்கிறான், அவன் என்னை பூஜிப்பான், அதனால இந்த வீட்டில் நான் எழுந்தருளி இருந்து தொடர்ந்து எல்லா மங்களத்தையும் தரேன், கவலைப்படாதேன்னாலாம் மகாலட்சுமி. அது போல் அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியிருக்க அவர்களுக்கு நிம்மதி என்ற பெரிய செல்வம் நிறைந்தது. ஏன்னா ஆயிரம் தான் வாழ்வில் வரும், நிம்மதி வருவதில்லைங்கிறான். அப்போ ஒருத்தன் எவ்வளவு சொத்து சம்பாதிச்சாலும் என்ன பண்ணாலும், ஒரு உதாரணம் சொல்றா பாருங்க, கியூபால பெரிய சுகர் ஃபேக்டரி ஓனராம். ஆனா அவர் காப்பி சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் சுகர் போட்டு சாப்பிட முடியாது, ஏன்னா டயபெட்டிஸ். அப்போ உடம்புல ஒரு வியாதி வந்ததுன்னா எவ்வளவு பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லாம போறது. சில பேருக்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்கு, ஆனா என்ன பிரச்சனைன்னா அவர்களுக்கு செல்வம், அதுல ஒரு குறைபாடு ஏற்படுகிறது. ஆரோக்கியமும் இருக்கு, செல்வமும் இருக்கு, ஆனா வாழ்க்கையில பார்த்தா ஒரு பெரிய ஏமாற்றம், ஒரு இடி விழுந்த மாதிரி ஒரு பெரிய ஏமாற்றம் ஏற்படுகிறது, மனநலத்துல பாதிப்பு ஏற்படுறது. அப்ப இது எல்லாமே நாம பாக்குறோம் இல்லையா? அப்போ ஒரு நிம்மதியான வாழ்க்கை என்பதுதான் எல்லோருக்கும் தேவை. அதை ஒரு பணம் என்று ஒரு விஷயத்தை கொண்டோ, அது கல்வி அறிவு என்றோ ஒண்ணுன்னு மட்டும் நாம ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது.
ஓவரால் ஒரு நிம்மதியான வாழ்க்கை. ஏன் ஹெல்த்துன்னு நாம டிஃபைன் பண்ணும் போதே வெறுமன உடல் நன்னா இருக்கிறத மட்டும் நாம ஹெல்த்துன்னு சொல்றது இல்லை. Physical, social, spiritual wellbeing, mental wellbeing, இது எல்லாமே நன்னா இருக்கிறது தான் ஹெல்த்துங்கிறோம். அப்ப எல்லாமே நிம்மதியா இருப்பதுங்கிறது தான் ஒருத்தனுக்கு உயர்ந்த மங்களம். அது எப்ப கிடைக்கும்னா மகாலட்சுமி தாயார் எப்போதும் இருந்தா கிடைக்கும். அதனாலதான் சில இடத்த பார்க்கும்போது சொல்லுவோம், இங்க லக்ஷ்மி கட்டாட்சம் நிறைந்திருக்குன்னு சொன்னா அது வெறும் செல்வம் இல்லை. பராசர பட்டர் சாதிக்கிறார், ரதிர் மதி சரஸ்வதி திருதி சம்ருத்தி சித்தி ஸ்ரீயஹா. ரதி இன்பம், மதி ஞானம், சரஸ்வதி வாக்குவன்மை, திருதி மன உறுதி, சம்ருத்தி செழிப்பு, சித்தி வெற்றி, ஸ்ரீயஹா செல்வம். இத்தனையும் லக்ஷ்மி இருக்கும் இடத்தில் இருக்கும். அதனால இன்பமும் இருக்கும், ஞானமும் இருக்கும், வாக்கு வன்மையும் இருக்கும், மன உறுதியும் இருக்கும், செழிப்பும் இருக்கும், வெற்றியும் இருக்கும், செல்வமும் இருக்கும். எல்லாம் இருந்ததுன்னா மங்களங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கும் இல்லையா? இப்படி எல்லா மங்களத்தையும் தான் இருக்கும் இடத்தில் தன்னை சார்ந்தோருக்கு அருள்வதால் லக்ஷ்மி மங்களா என்று அழைக்கப்படுகிறாள். அதுதான் 96வது திருநாமம். சுவாமி வேதாந்த தேசிகன் ஸ்ரீஸ்துதியில மங்களம் மங்களானாம்ங்கிறார். மங்களமான பொருளுக்கெல்லாம் மங்களமாக இருப்பவள் யார்? அந்த மங்களத்தை கொடுத்தவள் யார்? மங்களமான எல்லாத்தை விடவும் உயர்ந்த மங்களமாக இருப்பவள் யார்னா மகாலட்சுமி தாயார். அதனாலதான் மங்களா, மங்களமானவள், மங்களத்தை அருள்பவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். 96வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். ஸ்ரீர்மங்களா மங்களதாயினியம் நாமாபி தஸ்யா முனிபிஸ்ததேவ கிளிப்தம் ததேதத் ஜபதாம் ஜனானாம் ஸ்ரீர்மங்கலம் சந்ததமாதனோதி. ஸ்ரீஹி அப்படின்னாலே மங்களம்னு தான் அர்த்தம். மகாலட்சுமியோட திருநாமம் தானே ஸ்ரீ. அந்த ஸ்ரீன்னு சேர்த்தாலே மங்களம் ஏற்பட்டுடுறது. ஏதாவது எழுதும்போது கூட மேல ஸ்ரீன்னு போட்டு எழுதினா அது ஒரு மங்களம் என்று சொல்கிறோம் அல்லவா? அப்போ மங்களத்தை அருள்பவள், அதுதான் மங்களா. 96வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து காஞ்சி பெருந்தேவி தாயாரை தியானித்துக் கொண்டு மங்களாயை நமஹா, மங்களாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் இல்லங்களிலும் மகாலட்சுமி தாயார் குடியிருந்து லக்ஷ்மி கட்டாட்சமும் மங்களங்களும் நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நீங்காமல் நிறையும்படி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.